ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கல, அதனால அதிமுக அதுல போட்டியிடல. தற்போது பணபலம் அதிகார பலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு.
சார், அதே போல காவிரி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விட மாட்டேன்னு சித்தராமையா
அவருடைய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருக்கோ திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் சட்டமன்றத்துல அவருடைய சொந்த தொகுதியில அதிமுக தான் அதிகமான ரீடிங் வாங்கியிருக்கு. சொல்லுங்க
சார், காவிரி ஆற்றத்துல வந்து தண்ணீர் திறந்து விட முடியாது சித்தராமையா நேற்று உறுதியாவே சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடுன்னு இந்த கதை வந்து தொடர் கதையாக இருக்குது தமிழ்நாட்டு.
அதாவது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டு, ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு கர்நாடக அணையில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாதந்தோறும் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற திமுக அதை பற்றி எல்லாம் பேசுவது கிடையாது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், குறிப்பா தமிழ்நாடு விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம கேட்கிறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. ஆனால் இந்த விடியா திமுக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த விவசாயி மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டு மேல அக்கறை இல்லாத எவ்வித குரலும் கொடுக்கல நீருக்கு. ஆனால் நாங்க நான் ஏற்கனவே அறிக்கையின் வாயில வெளியிட்டிருக்கிறேன். இப்ப கபினி அணை நிரம்பிட்டுது. இன்றைக்கு அந்த கபினி அணையிலிருந்து நீர் தேக்க முடியாம இன்றைக்கு கர்நாடக அரசு இன்றைக்கு திறந்து விட்டுருக்குது.